கருமாரிதேவி நமது இல்லத்திற்கு வரவழைக்கும் முகமாக ஒரு பாடல் இருக்கிறது. அந்த பாடல் இதோ. தாயே கருமாரியே தயவுடனே வருமம்மா, நாயேன் படும் துயரும் நாயகியே திருமம்மா. தாயே கருமாரியே தயவுடனே வருமம்மா, நாயேன் படும் துயரும் நாயகியே திருமம்மா. கவியாக நீ வருவாய், அதில் கனி போல் சுவை தருவாய். இப்புவி வாழும் மாந்தரெல்லாம் உன் புகழ்பாடச் செய்திடுவாய். நல்லோர் ஓலம் தனிலே நடம்பூரியும் நாயகியே, பொல்லாதவன் என்று என்னை புறம்பாக தள்ளலாமோ. சஞ்சலங்கள் தீர்ப்பவளே அம்மா சர்வலோக நாயகியே, தஞ்சம் என்று வந்தோர்க்கெல்லாம் சாம்பல் அருளும் கிருஷ்ணமாரி. பேய் பிசாசு பூதங்களும் உன் பேர் சொன்னாலே ஓடிவிடும். பேய் பிசாசு பூதங்களும் உன் பேர் சொன்னாலே ஓடிவிடும். நோய் நொடிகள் வாராதம்மா உனை நினைந்தோருகும் அடியவர்க்கு. என்னை போல ஏழைகட்கும் இறங்கி அருளும் கிருஷ்ணமாரி. என்னை போல ஏழைகட்கும் இறங்கி அருளும் கிருஷ்ணமாரி. உன்னை போல தெய்வம் உண்டோ உலகில் நாங்கள் கண்டதுண்டோ. தாயே கருமாரியே தயவுடனே வாருமம்மா, நாயேன் பாடும் துயரும் நாயகியே திருமம்மா.